ஆறுமுகம் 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 என்று போதி ஆகமணி மாதவர்கள் நீதர்கள் மோட நீவினையெல்லாம் அழிய நீடுதனி வேல்விடும் அணங்கல் வேளா சீறி வரும் மாறவுணனாவியுறும் ஆனை முக தேவர் துணை வாசிகரின் அந்த கூடம் சீறி வரும் மாற.
வர முடியல, புக் பண்ண முடியல, ட்ரெயின்லாம் கிடைக்கல. அதனால இந்த வாய்ப்பு அதனால தான் நமக்கு இன்னைக்கு கிடைச்சது. அதாவது இன்னைக்கும் எல்லாருக்கும் இது கொடுத்து வச்சது பழனியாண்டவனோட கிருபை பிரமாதமா இருந்தது. அதாவது வார்த்தையில சொல்றதுக்கு இல்லை. நான் இங்க வெளியில போனேன், வந்தவர் என்ன சொன்னது, ஆர்வம் ஆர்வத்தை ஐயாவை இன்னொரு தானே படிக்க சொல்லணும். இதுல ஒருத்தர் நல்லா சொன்னார், அவரு முன்னாடி படிக்கும் போது வயசானவரை தெரிஞ்சாரு, இப்ப படிக்கும் போது நேரம் பார்த்தா கம்மியான தெரியுதுன்னாரு. வயசை இறக்கிறதுக்குள்ள மந்திரங்களா சாமி தான் நமக்கு சொல்லித் தரணும். திருப்புகழ்னா ஓதுவார் தான், எங்க போனாலும் திருப்புகழ் பிரமாதமா ஓதுவார் படிப்பாங்க. இதுல சம்பந்த குருக்களையே ஒரு புரட்சியை உருவாக்கினார். இவருக்குன்னு ஒரு தனி நட, இவருக்குன்னு ஒரு தனி பாணி. பாதி மதி நதியும் இருவினை அஞ்சமும் ஆறுமுகம் ஆறுமுகமும் எங்க போனாலும் எந்த ஆன்மீக நிகழ்ச்சியிலையும் அது இல்லாதது இப்ப இல்லைங்கிற லெவல்ல ஐயாவோட அந்த மெட்டும் ஐயாவோட படிக்கிற துணியும் தான் காரணம். இப்ப சிலோன்ல எங்க பார்த்தாலும் சரி ஐயாவை தான் கூப்பிடுறாங்க. எந்தெந்த ஊருக்கோ இப்ப மொரிஷியஸுக்கு போறாங்க. ஸோ அதாவது திருப்புகழுக்கு எங்க போனாலும் பெருமை, அதை படிக்கிற எங்க யாரு படிச்சாலும் அதுக்கு ஒரு பெரிய பெருமை. அதை ஏன் அந்த காலத்தால இவங்க தான் எடுத்து கொண்டாந்தாங்க இதெல்லாம். இப்ப அதனாலதான் நமக்கும் ஒரு மிகுந்த சந்தோஷம். இந்த வருஷம் இவங்களை கொண்டாடுறதே பெரிய சிரமமா இருந்துச்சு இந்த பொங்கல்னால. இன்னொரு பக்கம் இங்க பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி. இப்ப 2 நாளா சமயக்காரங்களோ வீட்டு வேலைக்காரங்களோ யாருமே கிடையாது, எல்லாரும் பொங்கலுக்கு போயிட்டாங்க. இந்த டயத்துக்கு வந்து வாங்காத்தம்பூர் வாசிக்கிறாங்க, நாளைக்கு மஞ்சள் ரோட்டுக்கு போயிடுவாங்க. அதனால இன்னைக்கு இருக்க காலத்துக்கு அவங்கள அனுசரிச்சு நம்ம போய்க்க வேண்டியிருக்கு. இதான் இன்னைக்கு இருக்க சூழ்நிலை. இவங்களை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம நடவடிக்கையை நடத்திக்கிறது. இதுல சில பேர் வீட்டுல பொங்கலை விட்டுட்டு இங்க வந்து சாமிக்கு பொங்கல் வச்சாங்க. எங்களோட கூடவே இருந்து இன்னைக்கு நேத்து எல்லாமே குடிவெட்டி மையப்பண்ணு ஐங்கரன் வீடு இந்த மாதிரி நிறைய பேர் இங்க இருந்தே வேலை பார்த்துருக்காங்க 2 நாளா. யாரும் சமயக்காரங்களோ மற்றவங்களோ இல்லை. நானே ஐயா வர்றாங்களே, செட்டிநாடு சமையல்னா நம்மளோட சமையலை காமிக்கணுமே, நம்ம வெளியே எங்கேயும் போய் வாங்கிட்டு வந்துடக்கூடாது அப்படின்னு ரொம்ப சிரமப்பட்டேன். என்ன பண்ணலாம்னு நினைச்சேன். நம்மளோட பிள்ளைலாம் சொன்னாங்க நம்மளே பண்ணிடுவோம் அப்படின்னாங்க. பிரமாதம். இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு நிம்மதியான நாளா போச்சு. பழனியாண்டவர் கிருபையில இதெல்லாம் நடத்தி வச்சார் ஆண்டவர். அதுதாங்க ஒரு பெரிய சிரமம் சங்கதி.
நம்ம கொரோனா காலத்துல கூட நம்ம பழனிக்கு போயிருக்கிறோம். பழனி வந்து ஒரு வரப்பிரசாதம். எத்தனையோ பாத யாத்திரை நின்னுது, ஆனா கொரோனா இல்லாம கூட நம்ம பழனி பாத யாத்திரை நிக்கல. அப்பவும் நம்ம போனோம் பழனிக்கு. அதே மாதிரிதான் இந்த பஜனையில எப்படி நம்ம வந்து இதெல்லாம் சரி பண்ண போறோம், இன்னைக்கு ஆளே வேலைக்கு இல்லையே, என்ன பண்றது அப்படின்னு நினைச்சேன். நம்ம ஆளு அவ்வளவு பேர் உதவியா இருந்து பிரமாதமா பண்ணாங்க. முதல்ல அவங்களுக்கு தான் நன்றி. அடுத்தது சம்பந்த குருக்கள் ஐயா. நான் சொன்னேன், ஐயா நீங்க 6 மணிக்கு ஆரம்பிக்கணும்னு. நான் வர்றதுக்கு முன்னாடி அவங்க உட்காந்துட்டாங்க. ஐயா ஒரு 5 நிமிஷம் எனக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்டீங்க. ரொம்ப ஒத்துழைப்பு. இன்னொன்னு, உட்கார்ந்த நேரத்துல நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த 3 மணி நேரம் அப்படியே உட்கார்ந்துருப்பார், கண்ணையும் திறக்க மாட்டாரு. அவருக்கு ஒரே இது தெரிஞ்சது திருப்புகழ் தான், அது தவிர எதுவும் தெரியாது. மனப்பாடம் அடிப்பார். அந்த பாட்டை மட்டும்தான் ஆரம்பத்தை பார்த்துக்குவாரு, அதுக்கப்புறம் மனப்பாடம். இந்த கந்தர் அனுபூதியை மனப்பாடம் பண்றதுக்குள்ள நான் முதல்ல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இவர் கட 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 கடன்னு பாடுவார் பிரமாதமா. அதாவது ஒரு ஒரு பாட்டையும் இவர் மெட்டு எடுத்திருக்காருன்னா அதெல்லாம் எவ்வளவு பெரிய சங்கதி. அப்பேற்பட்டவர் நமக்கு வருஷம் வருஷம் வர்றாரு. இது ஒரு பெரிய கொடுப்பனை நமக்கு. இதெல்லாம் நேர பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பா பழனியாண்டவர் வச்சார். பழனியாண்டவருக்கு இதனால நம்ம அவரோட பாதம் பண்ணிக்கிறோம். இன்னைக்கு திருவருளுடன் குருவருளும் கூடியிருக்கிறோம். நமது பாதரக்குடி மடாதிபதி சுவாமிகளும் புலாவூர் மடாதிபதி சுவாமிகளும் இன்று இங்கு வந்திருக்கிறார்கள். முதலில் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு மரியாதைகள் முடிந்த பிறகு தீபாராதனை நடைபெறும். அதை முடித்தவுடன் சாமிகள் இருவரும் எல்லோருக்கும் ஆசீர்வாதமும் விபூதி பிரசாதமும் வழங்குவார்கள். முதலில் நமது சம்பந்த குருக்கள் ஐயா அவர்களுக்கு ஆவடப்பையார் வீட்டிலிருந்து நமது திருப்பணி சொக்கலிங்கம் செட்டியார் அவர்கள் மரியாதை செய்து கௌரவிக்கிறார்கள்.